இந்த சாண்ட்ராவை எப்படியாவது இந்த வாரம் வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. இஷ்டத்துக்குன்னு போய் பேசிக்கிட்டு இந்த டிராமா பண்ணிக்கிட்டு, ஏமா முடியலமா, தயவு செஞ்சு உன் புருஷன் கூடயே நீயும் போயிருக்க வேண்டியது தானேம்மா, அதாவது ஓடுற மாதிரி ஓடி போயிட்டு ஏமா ஒரு திருப்பி உள்ள வந்த அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. லைவ்ல உட்காந்துக்கிட்டு ஒரு மாதிரி புலம்புறது மட்டும் இல்லாம திவ்யாவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. இன்னொரு சைடில் வந்து பாத்தீங்கன்னா விஜே பார்வதி, அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துவாங்கல்ல, இவங்க வந்து பாத்தீங்கன்னா எண்ணெய் கேனையை வந்து அப்படியே மொத்தமா போட்டுறாங்க. அதாவது இன்னும் திகு திகுன்னு எரியட்டும் அப்படின்ற மாதிரி. ஆக்சுவலா சாண்ட்ரா இவ்வளோ ஒஸ்டா பிஹேவ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. ரொம்ப கேவலமா பண்றாங்க. இவ்வளோ கேமரா முன்னாடி எல்லாருமே பார்க்குறோம், அப்பட்டமா இப்படி நம்ம புழுவிட்டு இருக்கோமே ஒரு பொண்ணுக்கு அகேன்ஸ்டா அப்படின்றது கொஞ்சம் கூட தெரியாம அவ்வளோ கேவலமான ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க. பார்வதி இதுல ஒத்து ஊதிட்டு இருக்காங்க. என்ன மேட்ரு, எதுக்காக திவ்யாவை இந்த அளவு கழுவி கழுவி ஊத்துறாங்க, ஸோ பார்வதி எதுக்கு திவ்யாவை இந்த அளவு கழுவி கழுவி ஊத்துறாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுது. ஆக்சுவலா பிரஜன் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போனாரு, அதாவது திவ்யா கிட்ட வந்து சொல்லிட்டு போனாரு, இந்த மாதிரி சாண்ட்ராவை பார்த்துக்கோ, அலாமா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாரு. ஸோ இப்போ என்ன மேட்டர்னா, சாண்ட்ரா அலறதுக்கு காரணமே திவ்யா தான் அப்படின்ற மாதிரி ஒரு மீனிங்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. என்னடா நடக்குது இங்க, ஒண்ணுமே புரியலையடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து சாண்ட்ரா உட்காந்து அழுதிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. லாஸ்ட் வீடியோலயே சொல்லியிருந்தேன், அவங்க ஒரு ஓரமா கேமரா பார்த்து பிரஜன் நீ நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி அவரோட சட்டையை வச்சு அழுதுட்டு இருந்தாங்க. அதுவே ஓவர் ட்ராமான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மனுஷன் வேற எங்கேயோ போன மாதிரி வீட்டுக்கு தானே போனாரு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா ஓகே, அவங்க ஃபீலிங்ஸ் அவங்க அழுதுட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் இருக்கட்டும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல ரம்யா வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி தனியா உட்காராது, எல்லாம் வந்து இந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி. உடனே அவங்க என்ன சொல்றாங்க, அதுதான் எனக்கு பிடிக்கல, இந்த கனி அந்த பொம்பளைலாம் எதுக்கு என்கிட்ட வந்து கேட்கறா, எனக்கு அவளாம் பேசுறதே பிடிக்க மாட்டுது, ஆனா அவளாம் வந்து கேட்கறா, ஏம்மா நீ வந்து ஒரு மாதிரி சீன் போட்டுக்கிட்டு ஒரு மூலையில வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி எப்போ பார்த்தாலும் அழுகுற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருக்க, அதே வீட்டில் சுத்துறவங்க வந்து உங்ககிட்ட கேள்வி கேட்கறாங்க பாரு, அவங்க தப்பு, ஏதோ பாவமா என்ன பாவமா இருக்குது அவங்கள பார்த்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அக்கறையில ஏதோ ஒன்று அக்கறையோ ஏதோ ஒன்று யாரோ ஒருத்தவங்க அவங்க சேடா உட்காந்துருக்காங்க, சரி ஓகேவா அப்படின்ற மாதிரி கனி கேட்கறாங்க, விக்ரம் விக்ரம் கேட்கறாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து கேட்கறாங்க, சுபிக்ஷா வந்து கேட்குது. ஸோ இவங்களாம் வந்து கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இவங்க கிட்ட ஸ்பேஸ் எடுத்துக்கிறாங்களா, கேமரா வந்து ஸ்பேஸ் எடுத்துக்கிறாங்களா, ஃபுட்டேஜ் எடுத்துக்கிறாங்களா. ஸோ இதெல்லாம் என்ன ஒரு என்ன ஒரு பேச்சுனே தெரியல சாண்ட்ரா பேசுறது. நீ ஒரு ஓரமா மூலையில உட்காந்து அழுவாம போய் பாத்ரூம்ல உட்காந்து அழுவு, உன்னை யாரும் கேட்க போறது இல்லை, நீ வந்து எல்லாருக்கும் தெரியணும், நம்ம சோகமா இருக்கிறது எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்ற மாதிரி கேவலமா ஒரு சிம்பத்தி கேம் நீங்க ஆடுறீங்க. அந்த கேம் ஆடும்போது இந்த மாதிரி ஒருத்தவங்க வந்து சரி ஓகே ரொம்ப சோகமா உட்காந்துருக்காங்களே என்னன்னு ஒரு வார்த்தை கேட்கறது, அதை கூட தப்பா நீங்க பேசுறீங்கன்னா நீங்க எப்பேற்பட்ட கேரக்டரா இருப்பீங்க அப்படின்றத சுத்தமா புரிஞ்சிக்க முடியல. ஆனா சொல்லுவாங்களே ஆஸ்கர் அவார்டு கொடுறா ட்ரம்ப் அப்படின்ற மாதிரி உண்மையிலே சாண்ட்ரா எடுத்து வந்து கொடுத்துடணும். இந்த இந்த சீசன்லாம் முடியும் போது விஜய் சேதுபதி கடைசியாக அந்த ஸ்டேஜில் உட்காந்து எல்லாருக்கும் அவார்டு கொடுப்பார்ல, சிறந்த நடிப்பு அரக்கி அப்படின்ற அவார்டை தயவு செஞ்சு சாண்ட்ரா கொடுத்துருங்க. ஏன்னா இவங்களை விட வேற யாரும் இப்படி நடிக்க முடியாதுங்க, பயங்கரமா சிம்பதி கேம் ஆடிட்டு இருக்காங்க. எனிவேஸ் இப்போ இந்த திவ்யா மேட்ருக்கு வருவோம். திவ்யாவை வந்து பார்த்தீங்கன்னா கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. அதாவது பிரஜன் போன ஒரு நாள் அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அவ போய் அன்பு கேங்கில் சேர்த்துட்டா, கனி கேங்கில் சேர்ந்துட்டா, என்னை கண்டுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இது இந்த பார்வதி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே நேற்று நைட்டு வந்து கிளி கிளின்னு திவ்யா கிழிச்சு விட்டாங்க. அதாவது அவங்க அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை எடுத்து வைக்கணும், ஏன்னா சூட் கேஸை திருப்பி கொடுக்கணும், ட்ரெஸ் எடுத்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருப்பாங்க. நேத்துல இருந்தே எப்போ போய் திவ்யா பேச போனாலுமே கிளி கிளின்னு கிழிச்சிட்டு இருக்காங்க. என்கிட்ட உனக்கு பேச விருப்பம் இல்லை பேச விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணி அமுச்சிக்கிட்டே இருக்காங்க. இப்போ வந்து பார்வதி என்ன தெரியுமா சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அவ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கேங்கை விட்டு அந்த கேங்குக்கு போயிட்டா அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது சாண்ட்ரா இவ்வளோ அப்பட்டமாக போய் சொல்றியே, வந்து நாலஞ்சு தடவை பேசும்போது அசிங்கப்பத்தி அனுப்பிட்டேன், இன்னைக்கு வந்து கேமரா முன்னாடி திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி சாண்ட்ரா வந்து பிரஜனா மன்னிச்சிருங்க, ஆக்சுவலாக நீங்கள் என்ன வந்து சாண்ட்ராவை பார்த்துக்க சொன்னீங்க எல்லாமே, ஆனால் என்ன காரணம் தெரியல என்ன அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சொல்கிறாங்க. அப்புறம் இப்போ பார்வதி கிட்ட இன்னொரு மேட்டர் சொன்னாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரேடியா தங்கச்சி தங்கச்சின்னு திவ்யாவை ரொம்ப கேர் பண்ணாரு அப்படின்ற மாதிரி. என்ன பொறுத்த வரைக்கும் சாண்ட்ராக்கு பயங்கரமான பொசசிவ்னஸ், திவ்யா கூட பிரஜன் வந்து க்ளோஸாக இருந்தது அவங்களுக்கு சுத்தமாக ஏற்றுக்கவே முடியல. இப்போதான் அவங்களுக்கு உள்ள இருக்க வன்மங்களை ஆக்சுவலாக என்ன நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, எவ்வளோ கேவலமான ஒரு தாட்ஸ் இருந்தது அப்படின்றத அவங்களே அவங்க வாயால உளறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்வதி, ஆமா ஆமா திவ்யா எப்பவுமே அப்படிதான், ஆக்சுவலாக அவர் தான் முன் அவ தான் முன்னாடி நிற்கணும்னு நினைப்பா, அவ பேசுறது மட்டும்தான் இங்கே வந்து எல்லாருக்கும் வந்து எல்லாரும் அதை தான் கேட்கணும்னு நினைப்பா. நானே உங்க நம்ம டீம்ல வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல பாயிண்ட்டை சொல்லும் போது அவன் வந்து கேட்கவே மாட்டா, அவ சொல்றதா நம்ம கேட்கணும்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவா. ஸோ இந்த மாதிரி தான் அவன் பண்ணிக்கிட்டே இருப்பா. ஆமா சாண்ட்ரா, அவ இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க டீமுக்கு போயிட்டா சாண்ட்ரா, அவ எப்பவுமே அப்படிதான், அவ வந்து அங்கே இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமா அவங்க என்ன பேசுறாங்களோ, அதாவது சாண்ட்ரா இவ்வளோ நாள் உன் கூட இருந்தால அப்படிலாம் இல்லை, நீ எதுக்கு அவளை அவாய்ட் பண்ற, என்ன மேட்டர்னு அவ வந்து பேச வந்தா அட்லீஸ்ட் உட்காந்து பேசு, அப்படி பிடிக்கலனா கூட பிடிக்கலன்னு மூஞ்சிக்கு நேரா சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதை சொல்றதை விட்டுட்டு பாத்தியா போன ஒரு நாளே உன்னை விட்டு ஓட்டா பாத்தியா அப்படின்ற மாதிரி பார்வதி கேட்க, ஆமா பாத்தியா விட்டு ஓட்டான்னு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூஞ்சிக்கு நேரா பேசுறதுக்கு தைரியம் இருக்கா இல்லையா? அதாவது உண்மையிலே உங்களுக்கு திவ்யாவை பிடிக்கலனா திவ்யா எனக்கு உங்க உங்க கூட பேச பிடிக்கல, தயவு செஞ்சு என் கூட பேசாத இதுக்கப்புறம் அப்படின்ற மாதிரி சொல்ல பிடிக்கல. கனி வந்து பேசும்போது உங்க கூட எனக்கு பேச பிடிக்கல, தயவு செஞ்சு பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல முடியல. ஏன்னா இங்க ரம்யா தான் சொல்லுது, உனக்கு பேச பிடிக்கலன்னா அவங்க கிட்ட டேரக்டா சொல்லிடு, எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கல, தயவு செஞ்சு பேசிக்கணும், டாஸ்க்ல பேசிக்கலாம், மற்றபடி பேசிக்கணும் அப்படின்னு சொல்லு சாண்ட்ரான்றாங்க. அதை சொல்ல மாட்டாங்களாம். அதை வந்து சொல்லாம இந்த மாதிரி அவங்க வந்து பேசிட்டு போனதுக்கப்புறம் ஏன் இவன் வந்து என்கிட்ட பேசுறா, ஏன் இவன் வந்து என்கிட்ட பேசுறா அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரையும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அது புரியவே இல்லைங்க. சாண்ட்ரா இவ்வளோ கேவலமாக பண்ணா, இவ்வளோ கேமரா முன்னாடி பண்ணா எல்லாருமே பார்த்துட்டு உங்களை தானே காரி துப்புவாங்க. இந்த பேசிக் அறிவு கூட இல்லை. இதில் வேற எப்படி சொல்றது, நல்ல ஒரு கூட்டணி ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க பார்வதி, நீங்கள் அமோகமாக இருக்க போது வரக்கூடிய நாட்களை நான் தான் சொன்னேன்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி மாதிரி ஒரு கேம் பிளேயர் தான் சாண்ட்ரா கிட்ட இருந்து சேனல் எதிர்பார்க்குது. அதை கொடுக்கறதுக்கு செம்மையான ஒரு டீம் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி சாண்ட்ரா எல்லாமே ஒரே டீம்ல இருக்காங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அமித் வந்து ஓகே இப்போ நம்ம டீமுக்கு வந்துட்டார் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் அமித் அப்படி இல்லை. அமித்தை பொறுத்த வரைக்கும் அந்தந்த வேலை என்னவோ அதை மட்டும் தான் பார்ப்பாரு. அமித் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச கேப்டன்சி சூப்பராக பண்ணுவார். ஆனால் இவங்க டீமுக்கு ஃபேவராக அவர் பண்ணுவாரான்னு பார்த்தீங்கன்னா அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவருக்கு சில பேரை வேணா அங்கே பிடிக்கல, அதாவது அரோராவை பிடிக்கல, விக்கல்ஸை பிடிக்கல, இதெல்லாம் ஓகே. ஆனால் இருந்தாலும் மொத்தமாக இவங்க சொல்றதெல்லாம் அமித்தை கேட்பாரான்னு பார்த்தீங்கன்னா அமித்துக்கும் ஓரளவுக்கு மெச்சூரிட்டி மெச்சூரிட்டி இருக்கு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஓகே அமித் வந்து நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாருன்னு நினைக்கிறாங்க. பா சொல்லுங்களேன், அப்பதான் அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், ஆனால் சாண்ட்ராவோட பிஹேவியரை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. என்ன பொறுத்த வரைக்கும் என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி திவ்யா கிட்ட உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக சொல்லிடலாம். அதை விட்டுட்டு பின்னாடி வந்து இந்த அளவுக்கு கழுவி கழுவி ஊத்துறதுலாம் தேவையில்லாத ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே திவ்யாவை பிடிக்கலையா. அதாவது எப்படின்னா அந்த மா சோப்பு மாப்பு டாஸ்க்லேயே பார்த்தீங்கன்னா நான் கேப்டன் ஆகிறது திவ்யாவுக்கு பிடிக்கவே இல்லை. அப்பயே பார்த்தோன்னா அவ மூஞ்சிலாம் மாறிச்சு. அந்த டாஸ்க்கில் என்ன வந்து அந்த டீமோட சாம்பார் டீமோட ஹெட்டாக போட்டாங்களா, அதுவே அவளுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாளாக ஒன்றா தானே சுற்றிட்டு இருந்தீங்க, அப்போலாம் அப்போலாம் கூப்பிட்டு சொல்ல வேண்டியது தானே. ஒரு சண்டைனா திவ்யா இந்த மாதிரி கனி இந்த மாதிரி பேசுகிறா அப்படின்ற மாதிரி அப்போலாம் கூப்பிட்டு சொல்ல தெரிஞ்சுல, அப்போ வந்து சொல்ல வேண்டியது தானே, திவ்யா உனக்கு எனக்கு பிடிக்கல தானே கேப்டன் ஆனது அப்படின்ற மாதிரி அப்போ மூஞ்சிக்கு நேராக பேச வேண்டியது தானே. இவ்வளோத்தையும் உள்ள தானே வச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே ஒரு விஷயம் சொல்லவா, சாண்ட்ரா அவங்களோட மதிப்பு அவங்க தான் கெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் திவ்யா என்ன பண்றாங்கன்னா இந்த இடத்துல திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினைக்கல. ஆனால் இங்கே நடக்கிற விஷயம் என்னன்னா திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே சாண்ட்ரா பற்றி தப்பாக பேசல. அதாவது சாண்ட்ரா இப்படி பண்ணிட்டா, சாண்ட்ரா அப்படி பண்ணிட்டா, சாண்ட்ரா ஏன் என் கூட பேச மாட்டாங்கன்னு தெரியல, எதுக்காக என்ன அவாய்ட் பண்றாங்கன்னு தெரியல, எதுக்காக என்கிட்ட கத்துறாங்கன்னு தெரியல, இப்படி தான் திவ்யா பேசிட்டு இருக்காங்க, புலம்பிட்டு இருக்காங்களே தவிர மற்றபடி பார்த்தீங்கன்னா அவ வந்து அப்படி அவ இப்படின்ற மாதிரி பேசல. ஆனால் இங்கே சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே திவ்யாவை பற்றி தப்பு தப்பாக பேசி பிரஜன் கூட கனெக்ட் பண்ணி பேசி ஒரு மாதிரி அவங்க அவங்க வேல்யூயும் கெடுத்துக்கிறாங்க, பிரஜன் வேல்யூயும் கெடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. ஸோ விஜய் சேதுபதி பண்ணக்கூடிய ஒரே நல்ல விஷயம், தயவு செஞ்சு சாண்ட்ரா அமுச்சு விட்ருங்க. அவங்க மென்டலாக ரொம்ப சிக்காக இருக்க மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. அவங்க பேசுறது எதுவுமே சரியில்லை, அவங்க பேரை இன்னும் கெடுத்துக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃப், அதாவது உங்கள் ஃப்ரெண்டோட ஒய்ஃபோட பேரை காப்பாற்றணும்னு நினச்சிங்கன்னா அவங்கள வீட்டுக்கு அனுப்புறது தான் நல்லது. ஏன்னா இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கப்புலாம் அடிக்காது. ஆனால் உங்களுக்கு கண்டென்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வச்சுக்கிறது தப்பே கிடையாது. ஏன்னா செம்மையான கண்டென்ட்டை இதுக்கப்புறம் சாண்ட்ரா கிட்ட எதிர்பார்க்கலாம். எம்மா என்னம்மா சிம்பத்தி ட்ராமா, நேத்துலேருந்து ஒரு ட்ராமாவை போடலாமா, கொஞ்ச நேரம் போடலாம், நேத்துலேருந்தா சட்டையோடையே சுற்றுறாங்க, எனக்கு ஒன்றுமே அது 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 சொல்லக்கூடாதுன்னு பார்க்குறேன். அவங்க பண்ணுறதுல நார்மலாக இல்லைங்க, ஒரு மாதிரி ரொம்ப ஓவராக இருக்குங்க, ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. ஆனால் பார்வதி இவ்வளோ கேவலமாக அதான் சொன்னாங்க, கரெக்டாக தான் வச்சிருக்காங்க பீடன்ற பேரை, என்ன எதுக்கு இவ்வளோ மோசமாக பண்ணுறீங்க? ஆக்சுவலாக இங்கே சா திவ்யாவுக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு பிரச்சனை, கூப்பிட்டு வச்சு திவ்யா இங்கே வா, சாண்ட்ரா இங்கே பிரச்சனை சொல்கிறாங்க, என்ன பிரச்சனை பேசலாம், ஓகே சார்ட் அவுட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் பேசணும். உண்மையிலே உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்டாக இருந்தா இப்போ பார்வதியை பொறுத்த வரைக்கும் திவ்யா அங்கேருந்து பிரிஞ்சது ரொம்ப நல்லது. ஏன்னா இவங்க அவள் பிரிஞ்சு போயிட்டாளா, சரி இப்போ அவளை பற்றி கழுவி கழுவி ஊற்றி மொத்தமாக முடிச்சு விட்ருவோம், இதுக்கப்புறம் சாண்ட்ரா நம்ம கூட்டணியில் இருக்கட்டும், நம்ம பேசுறதெல்லாம் கேட்கட்டும். ஏன்னா திவ்யா பார்வதி என்ன சொல்றாங்க, நான் திவ்யா பேசுறதா நான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி நினைப்பா திவ்யா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க. இப்போ என்ன மேட்டர்னா ஓகே திவ்யாவும் இல்லை, இப்போ சாண்ட்ரா நம்ம சொல்றது கேட்பா அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. பார்க்கலாம் இந்த கூட்டணி எவ்வளோ நாள் போக போகுதுன்னு தெரியல, எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஆனால் ரொம்ப கேவலமான ஒரு பிஹேவியரா இருக்கு. பின்னாடி இந்த மாதிரி வந்து தப்பு தப்பா பேசுறது அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.